Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருகப்பெருமானை நோக்கி பாடப்படக்கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய மங்கள ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலை பாடும்பொழுது நமக்கு மங்களகரமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. தினம்தோறுமோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது சஷ்டியிலையோ அல்லது கிருத்திகை நட்சத்திரத்திலையோ இந்த பாடலை பாடுறது உத்தமமான விஷயமாக இருக்கும். இதை படிக்கிறதால என்ன பலன் அப்படின்றத பார்த்தா புத்திர லாபம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும், கடன் சத்ரு பயம் யாருக்காவது இருந்துச்சுன்னா அது எல்லாம் தீரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவரு மங்களத்துக்கு அடையாளமாக திகழறாரு. அந்த முருகப்பெருமானுடைய இந்த மங்கள ஸ்தோத்திரத்தை நம்ம படிக்கும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும் அப்படின்றது இருக்கு. அது என்ன பாடல் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். மங்களம் தேவதேவாய ராஜராஜாய மங்களம் மங்களம் நாதநாதாய காலகாலாய மங்களம் மங்களம் கார்த்திகேயாய கங்காபுத்ராய மங்களம் மங்களம் ஜிஷ்ணுஜேசாய வல்லிநாதாய மங்களம் மங்களம் சம்புபுத்ராய ஜெயந்தீசாய மங்களம் மங்களம் சுகுமாராய சுப்பிரமணியாய மங்களம் மங்களம் தாரகஜிதே கணநாதாய மங்களம் மங்களம் சக்திஹஸ்தாய வன்ஹிஜாதாய மங்களம் மங்களம் பாகுலேயாய மகாசேனாய மங்களம் மங்களம் சுவாமிநாதாய மங்களம் சரஜன்மனே அஷ்டநேத்திர புரிசாய ஷண்முகாயாஸ்து மங்களம் ஸ்ரீ கௌரி கர்ப்பஜாதாய ஸ்ரீகண்டநாதாய ச ஸ்ரீகாந்தாவாகினேயாய ஸ்ரீமத்ஸ்கந்தாய மங்களம் ஸ்ரீ வல்லீரமணாயாத ஸ்ரீகுமாராய மங்களம் ஸ்ரீ ஸ்ரீ தேவசேனாகாந்தாய ஸ்ரீ விகாசாய மங்களம் மங்களம் புண்ணியரூபாய புண்ணிய ஸ்லோகாய மங்களம் மங்களம் புண்ணிய யசசே மங்களம் புண்ணிய தேஜசே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். சுப்பிரமணியோகம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை முடிக்கணும். இந்த ஒரு பாடலை நம்ம வந்து இந்த முருகப்பெருமானுக்குரிய தினங்கள்லையோ தினமுமோ பாராயணம் பண்ணும்பொழுது நமக்கு மங்களகரமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.